Welcome to kalvi nam kaiyil. TET paper one and two science sixth first டேர்மில் ஃபர்ஸ்ட் யூனிட் அளவீடுகள் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நான் சும்மா இம்பார்ட்டன்ட் அந்த என்எம்எஸ் கிளாஸ் எடுத்ததை வச்சு இது இதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிற mind set plus previous years questions refer பண்ணிவிட்டு நான் போடுறேன். நீளம் என்பது ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, அவ்வளவுதான். ஸோ இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு டேஷ் நீளம். நீளத்தின் அலகு மீட்டர், அதோட குறியீடு எம் சொல்லுவோம். ஸோ ஸ்மால் எம், தமிழ்ல சொல்லணும்னா மீ மட்டும் சொல்லுவோம். சிறிய அளவீடுகளை வந்து மில்லி மீட்டர், சென்டிமீட்டர் அதுல சொல்லுவோம். பெரிய அளவுகளா இருந்தா மீட்டர், இன்னொன்று வந்து கிலோமீட்டர். ஸோ சிறிய அளவுகள்னா மில்லி மீட்டர், சென்டிமீட்டர். பெரிய அளவுகள் அப்படின்னா மீட்டர், அதை விட பெருசுனா கிலோமீட்டர். தென் நீளத்தோட அலகுகள் ஒரு சென்டிமீட்டர்னா பத்து மில்லிமீட்டர், ஒரு மீ கிலோமீட்டர். தென் நீளத்தோட அலகுகள் ஒரு சென்டிமீட்டர்னா பத்து மில்லிமீட்டர், ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர்னா ஆயிரம் மீட்டர். ஸோ இதெல்லாம் நம்ம மேக்ஸ்லேயே பார்த்துருப்போம். இதை எப்படி இன்னும் கொஞ்சம் ஈஸியாக மைண்டில் வச்சுக்கிறது நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டோம்னா ஈஸியாக millimetre to centimetre, kilometre to millimetre, இதில் எது வேணாலும் நம்ம வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கீழேருந்து மேலே தான் எழுதியிருக்கோம், சின்ன அலகுலேருந்து பெருசாக போகிறோம். ஸோ நம்மளுக்கு தெரியும் சின்னதை பெருசாக மாற்றும் போது கையில் இருக்கிற எண்ணிக்கை வந்து குறையும். Which means இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ சின்ன அலகுகள்னா இப்போ கடைக்கு சில்லறை எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். நூறு ஒரு ரூபாய் காயினா நம்ம எடுத்துட்டு போய் நூறு ரூபாய் மாத்துறோம் அப்படின்னா கையில நூறு ரூபாய் மதிப்பு ஒன்னா தான் இருக்கும். ஆனா ஒரே ஒரு நோட்டு மட்டும்தான் கையில வச்சிருப்போம். ஸோ அப்ப பெருசா இருக்கும்போது அளவு கம்மியா இருக்கும். இதே நூறு ரூபாய் கொடுத்து கடையில போய் ஒரு ரூபாய் காயினா கேட்டோம்னா மதிப்பு நம்ம கையில நூறு ரூபாய் சில்லறையா கொடுத்தாலும் நூறு ரூபாய் தான் இருக்கும். ஆனா அளவு பாத்தீங்கன்னா கை நிறைய வச்சிருப்போம். நூறு ரூபாய் நோட்டுனா ஒரே ஒரு நோட்டு மட்டும்தான் இருக்கும். ஒரு ரூபாய் காயினா இருந்தா கை நிறைய வச்சிருப்போம். அப்ப பெரிய அளவுல இருந்து சின்னதா மாத்தக்குள்ள கை நிறைய இருக்கும்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சின்னதுல இருந்து பெருசுக்கு போறோம்னா கை நிறைய இருக்கிறத கொடுத்துட்டு கம்மியா ஒரு நோட்டா வாங்குறோம்னு அர்த்தம். அப்ப பெருசு போக போக அந்த நம்பர்ஸ் கம்மியா வரணும், சின்னதா மாற மாற நம்பர்ஸ் அதிகமா வரணும். அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ வந்து பத்து மில்லி மீட்டர் தான் சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர், ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். இப்ப பாருங்க, ஆக்சுவலா இது மேக்ஸ் கிளாஸ்ல நான் நடத்தணும், எங்க ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டா ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு மீட்டர் டேஷ் மில்லிமீட்டர்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அஞ்சு மீட்டர் டேஷ் மில்லிமீட்டர். இப்போ இங்கே மீட்டர் இருக்கு, இங்கே மில்லிமீட்டர் இருக்கு. இடையில இருக்க நம்பரை பாருங்க, எத்தனை ஜீரோ இருக்கு? இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கு, இங்கே ஒரு ஜீரோ இருக்கு. ஸோ இந்த அஞ்சு அப்படியே போட்டு அந்த மூணு ஜீரோ அப்படியே போட்டுருங்க, இவ்வளோதான். ஸோ அஞ்சு மீட்டர் அப்படிங்கிறது ஐயாயிரம் மில்லிமீட்டர். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ மில்லிமீட்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்? இதான் சென்டிமீட்டர். ஸோ இதுக்கு கீழே போகிறோம். இப்போ இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை எழுதிக்க போக போகிறோம். Centimetre to millimetre. So மில்லிமீட்டருக்கு நேரம் என்ன இருக்குது? பத்து இருக்குது. ஸோ அப்போ ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். ஸோ இந்த மாதிரி கீழே மேலேருந்து கீழே வரும்போது சில்லறை மாத்திரம். இங்கே பாருங்கள், முப்பத்தஞ்சுன்னு இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குன்னா முந்நூற்றம்பது இருக்குது. ஸோ மதிப்பு ரெண்டுத்துக்குமே ஒன்று தான். ஆனால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே முப்பத்தஞ்சுன்னா இதில் கையில் கொண்டு போகிறது ஈஸி, இது வந்து அதிகமாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். மதிப்பு ஒன்று தான். இப்போ கீழேருந்து மேலே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சென்டிமீட்டர் டு மீட்டர் ஒரு சம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. நாலாயிரம் சென்டிமீட்டர் டேஷ் மீட்டர்னு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ சின்னதுலேருந்து பெருசுக்கு மாற்றும் போது கடையில் சில்லறையை வந்து கொடுத்துட்டு நோட்டாக வாங்குறோம். இப்போ மதிப்பு ஒன்று தான், ஆனால் அளவு கம்மியாக இருக்கணும். ஸோ அப்போ இதுலேருந்து இதுக்கு போகக்குள்ள இடையில எவ்வளோ நம்பர் இருக்குது, இந்த இடையில இருக்க நம்பர் மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். ஸோ ரெண்டு ஜீரோ. இப்போது சில்லறை மாற்றும் போது அதிகமாக வரும்னு சொன்னேன்னா, அப்போ அதிகமாக வரும்னா அந்த நம்பரை எழுதி எத்தனை ஜீரோ இருக்கோ அதை போட்டுக்கணும். இதுவே சில்லறையை கொடுத்து நோட்டாக மாற்றும் போது அளவு கம்மியாக இருக்கும், மதிப்பு தான் ஒன்றா இருக்கும். அப்போ இங்கே எப்படி ஜீரோ சேர்த்தமோ அதே மாதிரி இங்கே ஜீரோவை எடுக்க போகிறோம். அப்போ சின்னதுலேருந்து பெருசாக மாற்றக்குள்ள மதிப்பு குறையணும். ஸோ அப்போ நாலாயிரத்தை விட கம்மியாக வரணும். இங்கே எத்தனை ஜீரோ இருக்குது? ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ இதில் இருக்க ரெண்டு ஜீரோவை எடுத்துட்டு நம்ம எழுதிடலாம், அவ்வளோதான். ஸோ நாற்பது மீட்டர் is equal to நாலாயிரம் சென்டிமீட்டர். ஸோ இந்த மாதிரி கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சம்முக்கு போயிடலாமா? தென் அடுத்தது வந்து நீளத்தோட எஸ்ஐ அலகு வந்து மீட்டர், நிறைனா கிலோகிராம் வெயிட்டுன்னு அர்த்தம், காலம்னா செகண்ட்ஸ் வினாடி, பரப்பளவுனா ஏரியா. ஸோ ஏரியானா மீட்டர் ஸ்கொயர் தான் நம்ம போடுவோம். ஸோ நம்ம சம்ல எல்லாம் அதை செஞ்சுருப்போம். பருமன்னா மீட்டர் கியூபு. ஸோ இந்த இதெல்லாம் பேசிக், நம்ம அதனால இதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ நீளம்னா மீட்டர், நிறைனா கிலோகிராம், காலம் செகண்ட்ஸ் வினாடி, பரப்பளவுனா மீட்டர் ஸ்கொயர், பருமன்னா மீட்டர் கியூபு. அடுத்து துல்லியமாக அளவிடல். அன்றாட வாழ்வே ஸோ அடுத்து ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் இருக்க அறிஞர்கள் வந்து இதை பொதுவான ஒரு அலகுகளை ஏற்றுக்கிட்டாங்க. அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பன்னாட்டு அலகு முறை, இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், அதாவது எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த எஸ்ஐ அலகுல நீள கியூப். அடுத்தது வந்து அதோட பன்மடங்கு இல்லை துணை பன்மடங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். இப்போ நானோமீட்டர் அப்படின்னா எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாருங்க, ஒன்பது ஜீரோ இருக்கு. ஸோ அப்போ பத்து ஒன்பது இருக்கும். இதை மேலே கொண்டு போகும்போது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பதுன்னு வரும். ஸோ துணை பன்மடங்கு அப்படின்னாலே இது இவ்வளோல ஒரு மடங்கு, இவ்வளோல ஒரு மடங்கு, இவ்வளோல ஒரு மடங்கு. ஸோ அப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குறிச்சிக்கலாம். ஸோ அப்போ ஒரு மீட்டர் அப்படிங்கிறது பத்தின் அடுக்கு ஒன்பது நானோமீட்டர். ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ பத்தின் அடுக்கு மூணுன்னு போட்டுக்கலாம், இதில் பத்தின் அடுக்கு மூணுன்னு போட்டுக்கலாம், இதில் பத்தின் அடுக்கு ரெண்டுன்னு போட்டுக்கலாம். ஸோ இந்த துணை படங்கு பன்மடங்குன்னு வரும்போது வகுத்தல்ல வரும், அதனால தான் நம்ம மேலே மைனஸ் போடுறோம். இல்லைன்னா இப்படி நேரம் இருந்துச்சுன்னா மைனஸ் போடணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து இதெல்லாம் வந்து நம்ம எந்த அளவீடுகளால் அளப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதோட அலகு சின்னதாக இருந்தால் நம்மளுக்கு தெரியும் மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், பெருசாக இருந்தால் மீட்டர், கிலோமீட்டர், பருமன்னா மீட்டர் கியூப். அடுத்து துல்லியமாக அளவிடல். அன்றாட வாழ்வே வாழ்வியல்ல வந்து நம்ம தோராயமா அளவிடுறது வந்து பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தாது. இப்ப நம்ம சமைக்கிறதுக்கு அரிசி எடுக்கிறோம்னா அது அளவா எடுக்காம தோராயமா இது இவ்வளவு ஒரு படி வரும், அரை படி வரும்னு நினைச்சு நம்ம எடுக்கிறோம்னா அதுல நம்மளோட கெஸ்ஸிங் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அது பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தாது. ஆனா கணக்கீடுகள்ல வந்து நம்மளோட அளவீடு வந்து ரொம்ப துல்லியமா இருக்கணும். ஒரு சின்ன அளவீடு மாறினா கூட அங்க மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு பூட்டு சாவி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹோலோட இது, அந்த வளைவுகள், அது எல்லாத்தையும் ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு நம்ம சேஞ்சஸ் பண்ணா கூட அந்த பூட்டுக்கு ஏற்ற சாவியை நம்மளால வந்து செய்ய முடியாது. ஸோ அதனால கணக்கீடுகள் பொறுத்தளவு அளவீடுங்கிறது ரொம்ப துல்லியமா இருக்கணும். அப்ப அந்த துல்லியமா அளவீடு இருக்கணும்னா நம்ம எப்படி வந்து அளக்கணும்னா, முதல்ல அளக்கும் போது நம்ம இனிஷியேட்டடா அளவுகள் பயன்படுத்தும் போது சில பிழைகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, முதல்ல சுழிப்பிழை. சுழிப்பிழை அப்படின்னா நம்ம ஸ்கேல் வச்சு அளவு அளக்கும் போது கரெக்டா ஜீரோல வச்சு அளக்குறோமா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ இது ஒரு பிழை ஏற்படும். அப்ப சுழியில வைக்காதது ஒரு பிழை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, சென்டிமீட்டர் மில்லி மீட்டர்லாம் சரியா கவனிக்கணும். ஸோ சென்டிமீட்டர் கரெக்டாக எங்கே முடிச்சிருக்கு, அடுத்து மில்லி மீட்டர் அந்த குட்டி குட்டி சின்ன அளவீடுகளில் வந்து எத்தனை கோடு இருக்கு, இதை நம்ம சரியா பார்க்கணும்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பிழை, அதாவது சுழி பிழை, இன்னொன்று வந்து அந்த அளவீடு. இப்போ குறிப்ப நோட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எப்பயும் சுழியில இருந்து ஆரம்பிக்கணும். இன்னொன்று ஸ்கேலுக்கு நேர, ஸ்கேலுக்கு இணையா நம்ம எந்த பொருளை அளக்குறோமோ அந்த பொருள் இருக்கணும். ஸோ ஒன்று வந்து ஸ்கேலுக்கு இணையா இருக்கணும், இன்னொன்று வந்து சுழி பிழை, சுழியிலேருந்து கரெக்டாக ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தது வந்து தோற்றப்பிழை. மூணாவதா என்ன அது அப்படின்னா தோற்றப்பிழை. வெவ்வேறு பார்வை கோடுகள் இருந்து பார்க்கும்போது அளவீடுல மாறுபாடு ஏற்படும். ஸோ ஸ்கேலுக்கு நேராக நம்ம வந்து இந்த டைரக்ஷன்ல பார்த்தா மட்டும்தான் நம்மளோட அளவீடு சரியா இருக்கும். நம்ம ஸ்கேலை இப்படி வச்சுட்டு இங்க உட்காந்துட்டு பார்த்தாலோ இல்லை இந்த லாஸ்ட் உட்காந்துட்டு இப்படி பார்த்தாலோ அளவீடுல அந்த மில்லி மீட்டர்ல சேஞ்சஸ் ஏற்படலாம். அதனால வந்து இப்படி நேரதா பார்க்கணும், அதாவது செங்குத்தா பார்த்தாதான் பிழை இல்லாம இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இடம் ஒவ்வொரு இடத்தையும் மாத்தி மாத்தி நம்ம பார்க்கும்போது அங்க பிழை ஏற்படும். அதனால இது வந்து என்னன்னா இடமாறு தோற்ற பிழை. ஸோ அப்ப அந்த தோற்ற பிழை இல்லாம நம்ம வந்து பார்த்துக்கணும். செங்குத்தா பார்க்கும்போது தோற்ற பிழையை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ இந்த செங்குத்தான பார்வைங்கிறது இம்பார்ட்டன்ட் வேர்டு. இப்போ ஸ்கேல் இல்லாம நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் அளக்கிறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்துவோம்னா இந்த நீட்டு ஸ்கேல் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அளவு நாடா பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த டேப் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா கையில் இன்னொரு அளவு நாடா வச்சுருப்பாங்க. அதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீளத்தை வந்து அளப்பாங்க. அடுத்து இப்போ நம்ம நீளம் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நிறை. நிறை அப்படிங்கிறது பருப்பொருளோட அளவு. ஸோ ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு தான் என்னது அப்படின்னா நிறை. நிறையின் எஸ்ஐ அலகு வந்து கிலோகிராம், ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஸோ இதை கி கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கிலீஷில் வந்து எப்படி போடுவோம் அப்படின்னா கிலோகிராமுக்கு இந்த இக்கு போடுவோம், கிலோ கிலோக்கு இந்த இக்கு, கிராமுக்கு இந்த இக்கு போடுவோம். ஸோ அப்போ கேஜின்னு சொல்லுவோம். கேகேன்னு எழுதி வச்சிடக்கூடாது, கேஜி. அடுத்தது நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசையே எடையாகும். ஸோ பூமியின் மீது ஒரு பொருளின் எடை வந்து நிறைக்கு நேர் தகவல இருக்கும். ஸோ ஒரு பொருளோட நிறை வந்து அதிகமாக இருந்தா அதோட எடையும் அதிகமாக இருக்கும் பூமியில. ஏன்னா அந்த புவியீர்ப்பு விசைக்கு நேர் தகவல தான் நிறை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ புவியீர்ப்பு விசை அந்த பொருள் பொருளை எந்த அளவுக்கு கீழ் நோக்கி இழுக்குதோ அதை அதை சார்ந்துதான் அதோட எடையை வந்து நம்ம சொல்லுவோம். அப்ப நிறைக்கு நேர் தகவல எது இருக்கும் அப்படின்னா எடை இருக்கும். பருப்பொருளின் அளவு தான் நிறை.
ஸோ இங்கே உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் இந்த உங்களுக்கு தெரியுமா டாப்பிக்கை நல்லா நம்ம படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த உங்களுக்கு தெரியுமான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பூமியை விட நிலாவில் வந்து ஈர்ப்பு விசை கம்மியாக இருக்கிறதுனால அங்கே எடை குறைவாக இருக்கும். நிறை சமம் தான் பூமியிலையும் சரி. நம்மளோட நிறை, நம்ம இப்போ நம்ம இங்கே இருக்கோம் நிலாவில் இருக்கோம்னா நம்மளோட நிறை வந்து பூமியிலையும் நிலாலையும் சமமாக தான் இருக்கும். ஆனால் நம்மளோட எடை பார்த்தீங்க அப்படின்னா பூமியில் அதிகமாகவும் நிலாவில் கம்மியாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா நம்மளோட புவியீர்ப்பு விசை வந்து நிலாவில் கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த ஸ்பேஸ் ஷூட்டை வந்து அணிஞ்சிக்கிட்டு நம்ம அங்கே போகிறோம், அந்த வெயிட்டை, அந்த ஈர்ப்பு புவியீர்ப்பு விசையை அதிகப்படுத்துறதுக்காக. ஸோ எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா ஆறில் ஒரு பங்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பூமியில் இருக்கிற வெயிட்டை விட நம்ம இங்கே ஆறு கிலோ இருக்கோம்னா நிலாவுக்கு போனால் நம்ம ஒரு கிலோ அளவுக்கு தான் வெயிட் இருப்போம். ஸோ அவ்வளோதான் நம்மளோட புவியீர்ப்பு விசையை விட அங்கே ஈர்ப்பு விசை வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து மில்லிகிராம், கிராம், கிலோகிராம், டன், இந்த டன், மெட்ரிக் டன் எல்லாம் பெரிய பெரிய அளவு. ஸோ ஆயிரம் மில்லிகிராம்ங்கிறது ஒரு கிராம், ஆயிரம் கிராம்ங்கிறது ஒரு கிலோகிராம், ஆயிரம் கிலோகிராம்ங்கிறது ஒரு டன். ஒரு டன்னுங்கிறது ஆயிரம் கிலோகிராம். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே நம்ம ஏற்கனவே அந்த மீட்டருக்கு ஒரு வாய்ப்பாடு போட்டு காட்டணும் இல்லைங்களா, அதே தான் இதுவும். ஸோ நம்ம அதை அதை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். பொது தராசு. ஸோ இது பொது தராசு வந்து பொதுவாக சாதாரணமாக நம்ம பயன்படுத்துகிற தராசு. நம்ம நிறையை வந்து அளவீடு ஏற்கனவே அளவு தெரிஞ்ச ஒரு பொருளோட கம்பேர் பண்ணி நம்ம வந்து இந்த பொருளோட நிறையை வந்து கணக்கிடுவோம். அதை தான் வந்து படித்தர நிறைன்னு சொல்லுவாங்க. இதை நிறை, அதாவது தெரிந்த நிலையான நிறையோடு, இந்த எடக்கல்லுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் தெரிந்த நிலையான நிறையோடு தெரியாத ஒரு பொருளோட வச்சு அதோட நிறைய கம்பேர் பண்ணி அதோட வெயிட்டை நம்ம கண்டுபிடிப்போம். இதுக்கு பேர் தான் படித்தர நிறை, அதாவது பொது தராசு பயன்படுத்தப்படுற முறை படித்தர நிறை கண்டுபிடிக்கிறதுக்காக. அதனாலதான் அதை படிக்கல் சொல்லுவாங்க. அடுத்தது மின்னணு தராசு. ஆஹ் மின்னணு தராசு வந்து துல்லியமா எடையை கணக்கிட பயன்படுகிறது. ஸோ பொதுவா நிறைய அளவிட பயன்படுறது எதுனா பொது தராசு. துல்லியமான எடையை கணக்கிட பயன்படுறது எது அப்படின்னா மின்னணு தராசு. ஸோ இந்த டிஜிட்டல் செகண்ட் டாபிக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து தேர்ட் ஒன் காலம். ஸோ நீளம், நீளத்தோட அலகு மீட்டர் சொல்லிட்டோம். நிறை, நிறையோட அலகு கிலோகிராம் சொல்லிட்டோம். இப்போ காலம். ஸோ காலத்தோட அலகு வந்து வினாடி. அதை பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம்.
இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா இருக்கு. இந்த உங்களுக்கு தெரியுமால வந்து முன்னாடி வந்து மணல் கடிகாரம், சூரிய கடிகாரம், இல்லை ஒரு குச்சியை நட்டு வச்சு அந்த நிழலை வச்சு கணக்கீடு பண்ணாங்க, காலத்தை நேரத்தை கணக்கிட்டாங்க. ஸோ இது எல்லாமே தோராயம் தான். தோராயமாக நேரத்தை கணக்கிட பயன்பட்டது. நவீன காலத்தில் என்ன இருக்கு அப்படின்னா மின்னணு கடிகாரம், நிறுத்து கடிகாரம். ஸோ இப்போ பயன்படுற கடிகாரம் வந்து மின்னணு கடிகாரம், நிறுத்து கடிகாரம். அடுத்து மேலும் அறிந்து கொள்வோம். ஸோ அந்த மேலும் அறிந்து கொள்வோம் உங்களுக்கு தெரியுமா அதெல்லாம் வந்துச்சுன்னா நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஸோ ஓடோமீட்டர் எதுக்கு பயன்படுதுன்னா வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு ஓடோமீட்டர் பயன்படுகிறது. அடுத்து மெட்ரிக் முறை அல்லது திட்ட அலகுகள், இதை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா பிரான்ஸ். அந்த இயர்லாம் நம்மளால மைண்ட்ல வச்சுக்க முடியாது, பட் வச்சுக்கணும்னா வச்சுக்கோங்க. அடுத்து நீளத்தை தற்காலத்துல பயன்படுத்தப்படுற அந்த நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படுற அளவுகோல் வந்து வில்லியம் பெட்வெல் அப்படிங்கிற ஒரு அறிஞரால பதினோராம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த பதினாறாம் நூற்றாண்டு வில்லியம் பெட்வெல், பதினாறாம் நூற்றாண்டு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அளவுகோலை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெட்வெல். ஸோ பிரான்ஸ் நாட்டில் அந்த எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனம் இருக்கு. அங்க வந்து பிளாட்டினம், இரிடியம் இது ரெண்டையும் சேர்ந்து ஒரு உலோக கலவையினால ஒரு படித்தர மீட்டர் கம்பி ஒன்றை வந்து வச்சிருக்காங்க. இந்த பிளாட்டினம், இரிடியம் ரெண்டத்தையும் சேர்த்து இந்த கம்பியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது படித்தர மீட்டர் கம்பினா அந்த எடக்கல்லுக்கு ஈக்குவலான கம்பின்னு அர்த்தம். ஸோ படித்தர மீட்டர் கம்பி இதோட நகல் வந்து நம்ம டெல்லியிலையும் புதுடெல்லியில தேசிய இயற்பியல் பிசிக்கல் லேப்ல வந்து இருக்கு. இது என்ன, இது ஏன் இதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது அந்த பிரான்ஸ்ல அந்த செவ்ரஸ்ங்கிற அந்த இடத்துல இருக்க அந்த நிறுவனத்துல வச்சிருக்கிற அந்த பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான அந்த உலோகத்தண்டோட நிறை, அந்த உலோகத்தண்டோட நிறைக்கு ஈக்குவலா தான் நம்ம உருவாக்கி அதை தான் ஒரு கிலோ படி, ஒரு கிலோ படிக்கல், ஒரு கிலோ எடைக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ ஒரு கிலோ அப்படிங்கிறது இந்த பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான அந்த தண்டின் நிறைக்கு சமம் தான் ஒரு கிலோகிராம். ஸோ இப்போ பின் வருவனவற்றை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேபி ரொம்ப கஷ்டமாக கேட்கணுன்னா கொஞ்சம் இப்படி கேட்பாங்க. ஸோ சென்டிமீட்டரை மீட்டராகவும் சென்டிமீட்டராகவும் மாற்ற சொல்லியிருக்காங்க. மீட்டரை கிலோமீட்டராகவும் மீட்டராகவும் மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கிற அளவு இப்போ சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும் அப்படின்னா இப்போ நம்ம அந்த ஒரு வாய்ப்பாடு எழுதி காட்டணும் இல்லைங்களா? ஸோ சென்டிமீட்டர் மீட்டர் ரெண்டுத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சென்டிமீட்டர்னா எத்தனை நம்பர் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு நம்பர் இருக்கணும், ரெண்டு ஜீரோ இருக்கணும். ஸோ அப்போ அந்த ரெண்டு நம்பர் தவிர மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம மீட்டரில் என்ன பண்ணிக்கலாம்னா வச்சுக்கலாம். ஸோ நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் அப்படி தானே? ஸோ அப்போ நம்ம அந்த ரெண்டு நம்பர் தவிர மித்த எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
இந்த ரெண்டு நம்பரை தவிர்த்து, ஏன்னா ரெண்டு ஜீரோ அதில் இருக்கு இல்லைங்களா, அப்போ ரெண்டு ரெண்டு நம்பரை விட்டு இது வந்து மீட்டரில் கொண்டு போயிடலாம். எழுபத்தி எட்டு மீட்டர் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அப்படி கொண்டு போயிடலாம். இப்போ மீட்டரை கிலோமீட்டருக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ மீட்டர் கிலோமீட்டரில் எவ்வளோ ஜீரோ இருக்குது? மீட்டர் கிலோமீட்டரில் மூணு ஜீரோ இருக்குது. அப்போ நம்ம மூணு நம்பர் என்ன பண்ணிக்கலாம்னா வச்சுக்கலாம். மூணு நம்பர், இந்த மூணு நம்பரை மீட்டர்லேயே வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம கிலோமீட்டரில் எழுதிடலாம், அவ்வளோதான். இப்போ சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் சேர்த்து மில்லிமீட்டரில் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போது ஸோ மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் ஒரு ஜீரோ இருக்குது, அப்போ ஒரு நம்பர் தான் இருக்கணும் மில்லிமீட்டரில். இங்கே பாருங்கள், ரெண்டு நம்பர் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ மில்லிமீட்டரில் ஒரு நம்பர் தான் இருக்கணும். ரெண்டு நம்பர்னாலே அது சென்டிமீட்டருக்கு போயிடும். அப்போ அர்க்க அப்போ வந்து இதை நம்ம எப்படி மாற்றிக்கலாம்னா, ஏற்கனவே ஒரு பதினஞ்சு இருக்கா, ஸோ அப்போ மில்லிமீட்டரில் ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ ஒரு ஜீரோனா நம்ம ஒரு ஜீரோ தானே சேர்க்கணும். ஸோ அப்போ நூற்றம்பது மில்லிமீட்டர் வந்துடும். இது ஒரு பத்துன்னு சேர்த்தா எவ்வளோ வரும் அப்படின்னா நூற்றி அறுபதுன்னு வரும். ஸோ ஆக்சுவலாக இவங்க பத்துன்னு கொடுத்துருக்கூடாது, இங்கே சிங்கிளாக கொடுத்துருந்தா தான் ஈஸியாக இருந்திருக்கும். கொஞ்சம் இது பண்ணி கேட்டிருக்காங்க. அடுத்தது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பத்தி மூணு மில் மீட்டர் மீட்டர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கிலோமீட்டர் மீட்டர் ரெண்டுத்தையும் மீட்டராக எழுதும்போது மீட்டர் டு கிலோமீட்டர் எவ்வளோ நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இங்கே பாருங்கள், மீட்டர் டு கிலோமீட்டர் மூணு ஜீரோ இருக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த மூணு ஜீரோ தான் கால்குலேஷன். நம்ம இதுலேருந்து இதாக மாற்றுறோம். சின்னதாக மாற்றும் போது சில்லறை கை நிறையா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்பர் பெருசாக வரும். அப்போ மூணு ஜீரோனா முதல்ல இதுக்கு வந்து நம்ம மூணு ஜீரோ என்ன பண்ணணும், சேர்க்கணும். ஸோ இதுக்கு சிம்பிள் மெத்தட் என்னன்னா, இதில் மூணு ஜீரோ இருக்கா, அப்போ இங்கே மூணு ஜீரோ வரணும். இங்கே ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் தான் வரணும். ரெண்டு நம்பர் இருந்ததுனால நம்ம இப்படி கூட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா நம்ம கூட்டணுன்ற அவசியம் இல்லை. இப்போ மூணு ஜீரோ இருக்கா, இங்கே மூணு நம்பர் இருக்கணும். எத்தனை நம்பர் இருக்கு? ரெண்டு நம்பர் தான் இருக்கா. அப்போ முன்னாடி நம்மளா ஒரு ஜீரோ சேர்த்துக்க வேண்டியது. மூணு நம்பர் இருக்கணும். இப்போ மூணு நம்பர் வந்துச்சா, அப்போது நாற்பத்தஞ்சு ஜீரோ மூணு மூணு. ஸோ இது இப்போ நம்ம போட்டிருக்குது சரியான்னு வேணால் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா மூணு ஜீரோ சேர்க்கணும். திரும்ப இந்த முப்பத்தி மூணை போட்டு பாருங்க, அதுதான் வரும். ஸோ இப்படி கூட்டுறதுக்கு பதிலாக நம்ம மீட்டரை கிலோமீட்டர் ரெண்டையும் சேர்த்து மீட்டராகவே மாற்ற சொன்னாங்கன்னா இந்த மீட்டரில் பார்க்கணும், மூணு நம்பர் இருக்கணும். மூணு நம்பர் இருந்தால் இந்த நாற்பத்தஞ்சு கூட அப்படியே சேர்த்து எழுதிக்கலாம். இல்லையா மூணு நம்பர் இல்லையா ஒரு ஜீரோ மட்டும் இதுக்கு முன்னாடி சேர்த்துட்டு அப்படியே சேர்த்து எழுதிக்கலாம். மில்லி மீட்டரை சென்டிமீட்டரா மாற்றணும்னா இங்கே ஒரு நம்பர் இருக்கணும். ஒரு நம்பர் இருந்தால் அந்த ஒரு நம்பரை அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வாய்ப்பாடுல இந்த கணக்கில் பார்த்து தான் இங்கே எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை நம்பர் அத்தனை இது வந்து சேர்த்துக்கணும், இல்லைன்னா குறைக்கணும். அந்த மாதிரி தான் வரும். இந்த சம்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். நம்ம அடிக்கடி ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, இந்த ப இந்த பயன்பாட்டு வினாக்கள் மேபி இதில் ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அடுத்து புக் பேக் எக்ஸசைஸ் இதையும் நம்ம அடுத்த பார்ட் டூ வீடியோவாக பார்க்கலாம். Thank you.